Saregamapa senior season 4ஓட இந்த வாரம் பக்தி பாடல்கள் சுற்று தான் நடக்க போகுது. இந்த சுற்றுல வந்துட்டு நம்மளுடைய விஜயலோஷன் என்ன மாதிரியான பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருக்கிறாரு, எப்படியான கமெண்ட்ஸ் எல்லாம் அதற்கு வாங்கியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். விஜயலோஷன் வந்துட்டு இந்த சுற்றுல வந்து iyappan சுவாமி பாடல் தான் வந்து பாடியிருக்கிறாங்க. பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு என்ற பாடலை தான் அவ்வளவு அற்புதமாவே பாடியிருக்கிறாங்க. இந்த பாடலை கேட்டு முடிச்சதுமே நம்மளுடைய சைந்தவி மேம் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொன்னா, அப்படியே புல் அரிச்சு போயிட்டுதுன்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அவ்வளவு நல்லா வந்து பாடியிருக்கிறீங்கன்ற ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம எல்லா நடுவர்களுமே வந்துட்டு அவ்வளவு பாராட்டியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம சிறப்பு விருந்தினரா வந்திருக்கக்கூடிய வீரமணி ராஜுன்றவங்க தான் இந்த பாடலை பாடியிருந்தாங்க. அவங்க முன்னாலேயே சூப்பரா இந்த பாடலை பாடி நல்ல பாராட்டை வாங்கியிருக்கிறாரு நம்மளுடைய விஜயலோஷன். இந்த பாடலை பாடிய veeramani raju அவர்கள் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொன்னா, சின்ன குழந்தைங்க வந்து இந்த பாடலை பாடும்போது இன்னுமே அவ்வளவு ஃப்ரெஷ்ஷா இருக்கு அப்படின்னு சொன்னா, இது வந்து iyappan சுவாமி எங்க குடும்பத்துக்கு போட்ட பிக்சர்ன்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. iyappan சாமியாவே நின்ற அந்த குழந்தை காலில் விழுந்து ஆசீர்வாதமும் வாங்கியிருப்பாரு. நம்மளுடைய நடுவர்களும் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொன்னா, உண்மையாகவே கடவுள் நேர்ல இறங்கி வந்த மாதிரி தான் இந்த தருணத்தை பார்க்கும் போது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மெய் சிலிர்க்க வைக்கின்ற ஒரு அழகிய அற்புதமான தருணங்களாக தான் இந்த ஒரு சுற்று இருக்க போகுதுன்றதுல எந்த ஒரு சந்தேகமுமே இல்லை. நம்மளுடைய விஜயலோஷன் வந்துட்டு சூப்பரா பாடி இந்த பாடலுக்காக கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் வாங்கியிருக்கிறாரு. ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. தொடர்ந்தும் வரக்கூடிய சுற்றுக்கள்ல வந்து சூப்பராகவே இவர் கலக்கணும் அப்படின்னு சொல்லி இவர்களுடைய ரசிகர்களும் ஆசைப்படுறாங்க. நாங்களும் அதுதான் ஆசைப்படுறோம். இப்படியான பக்தி பரவசம் நிறைந்த இந்த ஒரு சுற்றை பார்க்கறதுக்கு நிறைய பேர் வந்து ரொம்பவே ஆவலா எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. விஜயலோஷனோட இந்த ஒரு சுற்றுக்காக நீங்க எந்த அளவுக்கு ஆவலா எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்கன்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லிருங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா இந்த சேனலோட இணைஞ்சிருங்க. மறக்காம சப்ஸ்கிரைப்பும் பண்ணிருங்க.